காலையில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்கிறேன். என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்ம குரு பூர்ணிமாவை பற்றி பேச போகிறோம். சென்ற வருடம் என்னுடைய சேனலில் குரு பூர்ணிமா பற்றி நான் வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, நம்ம என்ன பேசியிருக்கிறோம், எதை பற்றி பேசியிருக்கிறோம், ஏதாவது ஒரு நோட்ஸ் நம்ம எடுக்க முடியுமா, எப்படி தான் பேசியிருக்கிறோன்னு தெரியலையே, ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்குமே, என்னதான் பேசுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ஆர்வத்தில் நான் என்ன பண்ணுறேன், அந்த வீடியோவை நான் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்து தான் அப்படியே அசந்து போய் நிற்கிறேன். என்னன்னா, நான் இன்னைக்கு என்ன சாரீ கட்டியிருக்கிறேனோ அதே சாரியை தான் போன வருடம் குரு பூர்ணிமாவை பற்றி பேசுகிற அன்னைக்கும் நான் கட்டியிருக்கிறேங்க. எனக்கு அப்படியே ஒரே ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு இன்னைக்கு எப்படி நான் அந்த புடவையை செலக்ட் பண்ணேன்னா, பீரோ ஓப்பன் பண்ணதும் எனக்கு ரொம்ப எந்த புடவை மேலேயும் கண்ணே போகலை. இன்னைக்கு இந்த புடவை தான் கட்டணும்னு தோணுச்சு, எடுத்து கட்டிக்கிட்டேன். வீடியோ எடுக்க போகிற நேரத்துக்கு சும்மா பார்ப்போமே என்னதான் பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ கிளிப் எடுக்கலான்னு போனால் எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறேன் நான். அப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, என்னன்னா, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்றதையும் பாபா கவனிக்கிறார். பாபாவின் பரிபூர்ண அருளாசியோடு தான் இந்த குரு பூர்ணிமாவை நம்ம பேச போகிறோம். குரு பூர்ணிமாவை பற்றி பேசுறதுல அவர் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாரு. அவர் நமக்கு எப்பவுமே கூட துணையாகவே இருப்பார். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் நம்ம சாயப்பாவோட அற்புத அதிசயங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய வீடியோ பதிவு கொடுக்க நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா பாபாவும் வராகி அம்மனும் சேர்ந்து இப்படி ஒரு திருவிளையாடலை விளையாடுவாங்களா, அதுவும் என்ன வச்சே விளையாடி இருக்கிறாங்கங்க. இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய நிறைய அதிசயங்கள் வந்து இந்த வீடியோ பதிவில் இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு எப்போவுமே கொடுக்கணும். இப்போ வாங்க நம்ம லைக் போட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா இன்னைக்கு நமக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? சரி, பாபாவை மனசார வேண்டிக்கிட்டு நான் வந்து இப்போ ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த பேஜில் நமக்காக பாபா என்ன சொல்கிறாரு, யார் யார் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்க பாபாவுக்கு, நமக்கான ஒரு செய்தியாக பாபா என்ன சொல்ல போகிறாருன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். சாயப்பா. 24ஆம் அத்தியாயம், பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 208.
நீங்கள் உண்ணும் போதும் என்னையாவது நினைவில் கொள்வீரா? எப்போதும் நான் உம்முடன் இருக்கின்றேனே, நீர் உண்ணும் முன் எனக்கு எதையாவது அளிக்கின்றீரா? அவர் கேட்பதன் சூட்சமத்தை அறிவோம்.
நம்ம எல்லார்கிட்டையும் ஒன்று கேட்குறாரு. என்னன்னா, நீ உண்ணும் போது, அதாவது நம்ம சாப்பிடும்போது பாபாவை நினைக்கிறோமா அப்படின்னு கேட்குறாரு. யாரெல்லாம் நினைக்கிறீங்க?
அதாவது எப்போவுமே 3 வேளையும் நம்ம பாபாவுக்கு நெய்வேத்தியமாக வைக்க முடியாது. ஒரு சிலர் தினமும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவங்க சாப்பிட்ற டீ, பிஸ்கெட் எல்லாம் கூட பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி, பாபா இந்தாங்க டீ குடிங்க, பிஸ்கெட் சாப்பிடுங்கன்னு சொல்லி நெய்வேத்தியம் பண்ணுறதை நான் பார்த்துருக்குறேன். எனக்கு அது பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். நம்மளால இந்த மாதிரிலாம் பண்ண முடியலையே, இவங்க பாரு 3 வேளையும் பாபாவுக்கே நெய்வேத்தியமாக வைக்கிறாங்களே, நம்ம தினமும் ஏதாவது ஒரு வேளை 2 கல்கண்டு தானே வைக்கிறோம், நம்மளால 3 வேளையும் வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே கூட நினைக்கலாம், நம்மளால எல்லா நேரமும் வந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியல, ஆனால் தினம் ஏதோ ஒரு 2 கல்கண்டு வைப்போம். இல்லை ஒரு சிலர் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் ஏதாவது நீங்கள் வைப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ளே மட்டும் ஒரு எண்ணம் இருக்கும், பாபாவுக்கு நம்மளால எப்பவுமே வந்து சாப்பாடு கொடுக்க முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு ஆபத்துனா மட்டும் உடனே அவர் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நம்ம எதிர்பார்க்குறோமே, அதனால் ஆனால் நம்ம மட்டும் எதுவும் பிரசாதம் வைக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து நினைப்போம். நினைக்கிறது தவறே கிடையாது. பாபா இதை தான் நமக்கு சூட்சகமாக சொல்றாரு. என்னன்னா, நீ எனக்கு நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீ சாப்பிடும்போது ஒரு நிமிஷம் வாயில் எடுத்து வைக்கும்போது ஓம் சாய்ராம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு நீங்க சாப்பிட்டாலே அது பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணதுக்கு சமம். இதை தான் வந்து அழகாக சொல்றாரு. இதை வந்து சாப்பாடுன்னு மட்டும் கிடையாது, எப்பவுமே நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் பாபாவின் பெயர் சொல்லும்போது நல்ல செயலாக இருக்கும்போது அது இன்னும் இரட்டிப்பு பலனை தரும். ஒரு சில நேரங்களில் நமக்கு இது கெட்டதுன்னு தெரிஞ்சே செய்வோம், இது செய்யறதுனால பாதிப்புகள் வரும், இது கெட்டது தான் தெரிஞ்சே செய்வோம். அந்த மாதிரி கெட்ட தீய எண்ணங்கள் நமக்கு வராதவாறு நம்ம முதல்ல எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேலையை செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள உறுத்தம், இது கெட்டது, இது நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அதை தடுத்தாட்கொண்டு நம்மளை பார்த்துப்பாரு. அதுக்கு தான் எந்த செயல் எப்போ செய்யறதா இருந்தாலும் ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த செயலை செய்யணும். நீங்கள் எல்லாருக்கும் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நீ ஓம் சாய்ராம்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்டாலே போதும், அது நீ எனக்கு நெய்வேத்தியம் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்றாருங்க. எவ்வளோ அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் விளங்குற மாதிரி தெளிவாக வந்து சொல்றாரு இல்லையா? இந்த மாதிரி யாரோ ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கான பதிலாக தான் பாபா வந்து இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதுலேருந்து நம்ம பாபாவோட மிராக்கல்ஸை ஆரம்பிச்சிருவோம். போன வாரம் வியாழக்கிழமை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கமல சாய்பாபா ஆலயத்துக்கு சென்று இருக்காங்க போல. அங்கேருந்து ஒரு ஃபோட்டோவை எனக்கு அனுப்புகிறாங்க. மத்தியான ஆரத்தியை அவங்க பார்த்துருக்குறாங்க. ஒரு சின்ன கிளிப் எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. நான் கோவிலுக்கு போயிருந்தேன் மாரிமா, நீயும் பாரு பாபாவை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் ரொம்ப ஆசையாக போய் பார்க்குறேன். ஃபோட்டோ வந்து ரொம்ப மக்கலாக தெரியுது. அதாவது நான் நினச்சிக்கிட்டேன் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கக்கூடாது போல இருக்குது, அக்கா தெரியாமல் எடுத்திருக்காங்க, அதனால ஷேக் ஆகி எடுத்திருக்காங்க போல, இருந்தாலும் பாபாவின் உருவம் தெரியுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். இருந்தாலும் பாபாவின் முகத்தை தெளிவாக பார்க்க முடியலையே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் மட்டும் என் மனசுக்குள்ள இருந்தது. அந்த வருத்தத்தை ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு போக்குனாரு. என்னன்றீங்களா? அதே திருக்கோவில இன்னொரு ஒரு சப்ஸ்கிரைபர், அவங்க சிதம்பரத்தில் இருக்காங்க. அவங்க தான் நமக்கு திருப்புகழ் புத்தகமும் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பாண்டிச்சேரி போகக்கூடிய ஒரு வேலையா, அதனால அங்கே போயிருக்காங்க. பாபாவை பார்க்கலாம், ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை, ஆரத்தி நடக்கும் பார்க்கலான்னு அவங்களும் அங்கே போயிருக்காங்க. அவங்க எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அழகாக தெளிவான ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அழகாக தத்ரூபமாக ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் வந்து அழகாக இருந்தாருங்க. சூப்பராக இருந்தார் பாபா. கண் குளிர எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. நம்ம நினச்ச மாத்திரத்தில் நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு நான் தரிசனம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க மாலை வரைக்கும் அங்கே இருந்திருக்காங்க. ஏன்னா நமக்கு சாயப்பாவுடைய புத்தகமெல்லாம் வாங்கி அனுப்பிச்சாங்க இல்லையா, அந்த வேலைகள் எல்லாம் அவங்களுக்கு அங்கே இருந்திருக்கு. அதையெல்லாம் முடிச்சுட்டு மாலை அவருக்கு புதிதாக ஒரு ஆடை மாற்றுவாங்க போல இருக்கு. சிறப்பான முறையில் ஆரத்தி நடக்கும் இல்லையா, மாலை ஆரத்தி. அப்போ ஒரு புது ஆடையை மாற்றிருக்கிறாங்க. ஆடையிலையும் பாபா எனக்கு தரிசனம் கொடுத்தார். அந்த போட்டோவும் எடுத்து எனக்கு அனுப்புறாங்க. நீ ஒன்று கேட்டால் நான் ரெண்டா தருவேன் அப்படின்னு நம்ம ஆசையை நம்ம அவர்கிட்ட இது வேணுமே பாபா, ஏன் பாபா எனக்கு தரமாட்டீங்க, நம்ம உரிமையோடு அவர்கிட்ட கேட்கலாம். கேட்டால் கேட்ட மாத்திரத்தில் அவர் வந்து அளிக்கக்கூடியவர் தான் என் சாய். சென்ற வாரம் வியாழக்கிழமை அவ்வளோ அற்புதமான காட்சி கொடுத்தாரு எனக்கு பாபா. எனக்கு இதை சொல்லியே ஆகணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். திருக்கோவிலை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஷீரடிக்கு போக முடியாதவங்க, பாபாவை பார்க்க முடியலேன்னு வருத்தப்படுறவங்க, இந்த ஈசிஆர் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கமல சாய்பாபா ஆலயத்துக்கு போனீங்கன்னா அந்த குறையெல்லாம் தீர்ந்துருன்றாங்க. ரொம்ப ரொம்ப விசாலமாக இருக்குது, அப்படியே ஷீரடி போலவே இருக்குங்க அந்த இடம். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிடலாம் போல இருக்கு. ஷீரடியிலேருந்து பாபாவின் தரிசனம் கிடைச்ச மாதிரி இருந்தது. நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வராகியம்மனும் பாபாவும் சேர்ந்து நிகழ்த்திய அற்புதம் வந்து சொல்றேன். ஆனால் அதற்கு முன்னாடி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி குரு பூர்ணிமா, அதாவது அன்னைக்கு பௌர்ணமி நாள். அந்த நாளை தான் வந்து குரு பூர்ணிமாவை வந்து ஷீரடியில ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அந்த திருவிழாவின் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரு பூர்ணிமாவின் சிறப்பே நமக்கு குருவாக இருப்பவர்களை ஆசி பெறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு திருநாள், எல்லாரும் நன்றி சொல்வதற்கான ஒரு திருநாள் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த குரு பூர்ணிமாவை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு குரு ஆனவர் கண்டிப்பா இருப்பாங்க. அது உங்களுடைய ஆசிரியராக கூட இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான கடவுள், அதாவது ஷீரடி சாய்பாபா, காஞ்சி மகா பெரியவர், ராகவேந்திரர், இது போன்ற இன்னும் பல குருமார்கள் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய குரு இவர் தான் அப்படின்னு சொல்லி வணங்குவாங்களே, அந்த குருமார்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக, அவர்களின் ஆசீர்வாதம் பெறும் விதமாக இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா இவ்வளோ ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்கள் இந்த குரு பூர்ணிமா அப்படின்றது. ஷீரடியில 3 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடுவாங்களா இந்த குரு பூர்ணிமாவை. இதுல இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, பாபாவின் பாதம் எல்லாரும் பார்த்துருப்போம் இல்லையா, இந்த பாதம் ஷீரடியில கூட இல்லைங்க, புனேல தான் இருக்கு. பாபாவின் திருப்பாதத்தை புனேல முதல் முறையா பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ண ஒரு திருநாள் அப்படின்னா இந்த குரு பூர்ணிமா தான். வள்ளலார் அவர்களையும் நினைத்து நம்ம அன்னைக்கு ஒரு நாள் தயிர் சாதம் செய்து வைத்து குருமார்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணோம் அப்படின்னா குருமார்களின் பரிபூரண அருள் வந்து நமக்கு கிடைக்கும்.
அதோட இன்னும் கூடுதலான இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, எல்லார் வீட்லேயும் ஷீரடி சாய்பாபாவுடைய சின்ன பாதுகையாவது இருக்கும். அந்த பாதுகைக்கு நீங்க அர்ச்சனைகள் செய்து விபூதியால் நீங்க அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா அந்த விபூதியானது பாபாவின் பாதங்களில் பட்டு உதியாக மாறும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ எல்லாருடைய வீட்லேயும் பாதுகை இருக்குமா அப்படின்னா இருக்காது இல்லையா? ஆனால் அவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு வழி சொல்லட்டுமா? ஒரு தட்டு நிறைய நீங்கள் விபூதியை கொட்டிக்கோங்க. இப்போ கிருஷ்ணர் பாதம் வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் பாபாவை மனசார நினச்சி பூ இருந்தால் போட்டு அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா அந்த விபூதி மொத்தமே உதியாக மாறும். பாபா எப்போ நான் உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாருடைய இல்லங்களையும் குரு பூர்ணிமா ஆண்டு நான் கண்டிப்பாக வீட்டுக்கு வருவேன். அதோட எல்லார் வீட்லேயும் சிலை இருக்குமா அப்படின்னா இல்லை. எல்லார் வீட்லேயும் ஏதோ எப்படியாவது பாபாவுடைய ஃபோட்டோ இருக்கலாம். அந்த பாபாவின் ஃபோட்டோவில் நான் உயிரோடு வந்து அங்கே இறங்குவேன் அப்படின்னு சத்திய வாக்கிய கொடுத்துருக்காரு. அதனால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பாபாவை வரவேற்க நம்ம எல்லாரும் தயாராக இருக்கணும். எல்லாருடைய இல்லங்களில் ஃபோட்டோவில் இருக்கிற பாபா உயிரோட வந்து அமர்ந்திருக்க போறாரு அன்னைக்கு. உங்களால் முடிஞ்சால் அவரை சுற்றி ஒரு 4 விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா பாபாவுக்கு விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுற்றி ஒரு 4 விளக்கு ஏற்றி வைத்து பிரசாதமாக ஒரு டம்ளர் பால், இல்லை பால் பாயசம், இல்லை தயிர் சாதம் ஏதாவது ஒன்று வைத்து நீங்கள் எல்லா குருமார்களையும் நினைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சத்குருவின் கடாட்சம் நிறைஞ்சு நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்றத நான் வந்து மனசார நான் வந்து சொல்லிடுறேன்.
குரு பூர்ணிமா அன்று கண்டிப்பாக நம்ம சச்சரிதம் படிக்கணும். அதுலேயும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சில அத்தியாயங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. 33வது அத்தியாயத்தில் கடைசி பாகத்தில் வந்து குரு பூர்ணிமா அன்று பாபாவுக்கு தட்சணையாக 1 ரூபா நாணயம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. என்னை பொறுத்த வரைக்கும் 1 ரூபாய் இல்லைங்க, 2 நாணயம் வைக்கணும். பொறுமை, நம்பிக்கை, இந்த 2 நாணயங்களை வைத்து நம்ம அன்னைக்கு வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதோட 16, 17 இந்த 2 அத்தியாயங்கள் படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. கண்டிப்பாக ஒரு அத்தியாயமாவது குரு பூர்ணிமா அன்று படிக்கணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
சரி, இப்போ நம்ம ஃபைனலாக வந்து பாபாவும் வராகி அம்மானும் என்னமா திருவிளையாடல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, அது கேட்டிங்கன்னா நீங்களா அசந்து போயிடுவீங்க. என்னன்னா, சென்ற வார வீடியோ பதிவில் மருந்தின் ரூபமாக பாபா நம்ம வீட்டுக்கு வராரு, நம்மளோட உடல் வலிகள் எல்லாம் போயிடுதுங்க. இந்த மருந்தை நீங்கள் உடல் முழுக்க தேய்ச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கை வலி, கால் வலி, இன்னும் ஒரு சில இன்னல்கள் இருந்தாலும் இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடல் வலிகள் எல்லாம் போயிடும் அப்படின்னு நான் சொல்லி வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். அதில் நான் மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணிட்டேன். என்னன்னா, அந்த எண்ணெயை விற்பனை செய்யக்கூடியவங்களுடைய பெயர் லக்ஷ்மி. அவங்களுடைய நம்பருக்கு பதிலாக அன்று காலையில் எனக்கு வந்து லக்ஷ்மி அம்மா அப்படின்னு மதுரையிலேருந்து என்கிட்ட பேசுகிறாங்க.
அவங்க வந்து வேற ஒரு ஃபோன்லேருந்து பேசுகிறாங்க. அம்மா என்னுடைய நம்பர் இன்னொன்று, அந்த நம்பரை நீ எழுதி வச்சுக்கோமா, அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுமா, மெசேஜ் பண்ணுமா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்கம்மான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி லக்ஷ்மி அம்மான்னு போட்டு அவங்களுடைய நம்பரை நான் எழுதி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ பதிவுக்காக வந்து லக்ஷ்மி சிஸ்டர்கிட்ட பேசி உங்களுடைய நம்பர் கொடுங்க சிஸ்டர், நான் வந்து வீடியோவில் கொடுக்கணும் இல்லையா, என்ன வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிப்பாங்கன்னும் போது அவங்க ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அவங்க லக்ஷ்மின்னு போட்டு நம்பரை எழுதி வச்சுட்டேன். வீடியோவை ஒரு வழியாக எடுத்துட்டு எடிட் பண்ணி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2:30-3 மணி ஆயிடுச்சு. அந்த பரபரப்பு பதட்டம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணிட்டேன்னா மருந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சிஸ்டருடைய நம்பருக்கு பதிலாக மதுரையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அம்மாவோட நம்பரை நான் கொடுத்துட்டேன். இது எவ்வளோ பெரிய தவறு இல்லையா? வீடியோவை போஸ்ட் பண்ணிட்டேன். ஒரு 3:30 மணிக்கு மேலே போஸ்ட் பண்ணிட்டேன். அன்று இரவு முழுக்கவே வீடியோ போய்கிட்டு இருக்கு. மறுநாள் காலையில் 4 மணிக்கு எனக்கு வந்து சிஸ்டர் ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது லக்ஷ்மி சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. சிஸ்டர் நான் வீடியோவை இப்போ தான் பார்த்தேன், நீங்கள் என்னுடைய நம்பருக்கு பதிலாக வேறு யாருடைய நம்பரையே நீங்கள் கொடுத்துட்டீங்க, கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. மணி 4 மணி விடிய கிளம்புற. மிகப்பெரிய ஒரு தவறுங்க இது. ஏன்னா பாபாவுடைய என்ன வேணும்னு சொல்லி கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவீங்க. ஃபோன் யாருக்கு போகும்? மதுரையில் இருக்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு போகும். அவங்ககிட்ட எண்ணியே இல்லை. அப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணி அவங்கள தொந்தரவு பண்ணுற மாதிரி தானே ஆகிடும். எனக்கு இந்த விஷயம் கேட்டதும் எனக்கு வந்து படபட படன்னு ஆயிடுச்சு. பாபா கிட்ட போய் காலையில் கத்துறேன் நான், ஏன் பாபா இப்படி ஒரு தவறை என்னை பண்ண வச்சிங்க, நான் ஏதோ ஒரு கவனத்தில் எப்படி நான் அவங்க நம்பர் கொடுத்தேனே தெரியலையே, இது எவ்வளோ பெரிய தவறு, அவங்களுக்கு நைட்டு முழுக்க ஃபோன் போயிருக்கும், அவங்க என்னை என்ன நினச்சிருப்பாங்க, எவ்வளோ சூழ்நிலையில் என்னை மாட்டி விட்டீங்க பாபான்னு சொல்லி காலையில் அவர்கிட்ட கத்துறேன். நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போதே இங்கே வந்து கவுளி சத்தம் அடிக்குது. என்னை நல்லா மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்க போறீங்க, இன்னைக்கு எவ்வளோ திட்டு வாங்க போறேனோ தெரியல ஐயோ அப்படின்னு சொல்லி அப்படியே கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். சரி லக்ஷ்மி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விவரத்தை சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பயமாக இருக்குது, என்ன திட்ட போகிறாங்களோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்கேன். அவங்களே எனக்கு 10 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அம்மா மன்னிச்சிருங்கம்மா, பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்ற. அவங்க இல்லடா செல்லம், இல்லடா தங்கம், நீ எதுவும் பண்ணலம்மா, இதை வராகி தான் பண்ணாமா அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு இது ஒன்றுமே புரியல, எனக்கு நைட்டு முழுக்க ஃபோன் வந்திருக்கும், நான் எப்படி அந்த தவறை பண்ணேன்னு எனக்கு தெரியவே இல்லைம்மா அப்படின்னா. அப்போதான் சொல், நீ இதை வேணும்னு செய்யலம்மா, இதை பாபாவும் வராகி தான் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை எனக்கு சொல்கிறாங்க. அப்போதான் எனக்கு புரியுது, அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது, இது நம்ம பண்ண தவறு இல்லை, நம்ம மூலியமா இவங்க 2 பேரும் திருவிளையாடல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணுங்க. லக்ஷ்மி அம்மாவுடைய மனசு எவ்வளோ பெரிய தங்கன்றதை நான் அப்போதாங்க புரிஞ்சுக்கிட்டேன். யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணா என்னம்மா நீ சும்மா ஃபோன் பண்ணி சும்மா மருந்து இருக்கா மருந்து இருக்கான்னு கேட்குற, நாங்கள் எந்த மருந்தும் விற்கலாமா அப்படின்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் அந்த சிரமத்தையும் கொஞ்சம் வயதானவங்க தான் இருந்தாலும் அந்த சிரமத்தை அவங்க எந்த அளவுக்கு எப்படி கையாண்டு இருக்காங்க தெரியுமா? இதை நம்ம பார்த்து எல்லாருமே கற்றுக்கணும். என்னன்னா ஏதோ ஒரு தவறு நம்ம வாழ்க்கையில நடக்குதுனாலும் அந்த தவறு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது அப்படின்னு முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே கத்திடக்கூடாது இல்லையா? அதுக்காக நான் சொல்ல வரேன். அவங்க ரெண்டு பேர் வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கஷ்டமா, இந்த எண்ணெய் வாங்கி தேய்ச்சா நல்லா இருக்கும்னு நினச்சி நான் ஃபோன் பண்ணனும் போது அப்போ தான் அம்மாவுக்கு புரியுது மாரிமா வந்து நம்பர் ஏதோ மாற்றி கொடுத்துட்ருக்கு அப்படின்னு அவங்க பொறுமையாக அவங்க பேசியிருக்கிறாங்க. தங்கம் கவலைப்படாத, உன்னோட வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும், வராகி அம்மனை மனசார நினச்சிக்கோ, வழிபாடு செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய நோய் எதுவாக இருந்தாலும் ஸ்ரீ நாராயணியம் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை அம்மா சொல்றாங்க. இது நீ தொடர்ந்து ஒரு நாளைக்கு 21 முறை படிச்சுக்கிட்டே வாமா, கண்டிப்பா உன்னுடைய நோயிலிருந்து நீ குணமடைஞ்சிருவ, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு மதுரையில இருந்த ஒரு அம்மா மகாலட்சுமியின் ரூபத்துல அம்மாவே வந்து சொன்ன மாதிரி அந்த சிஸ்டருக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. யாருமே இந்த மாதிரி எடுத்த உடனே பேச மாட்டாங்க. எடுத்த உடனே ராங் கால் வெய்மா போன அப்படின்னு தான் வைப்பாங்க. அம்மா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட 2-3 பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவ்வளோ அம்மாவுக்கு எல்லாருக்கிட்டுமே வந்து ஆறுதலான ரெண்டு வார்த்தையை சொல்லி நம்பர் மாற்றி வேற கொடுத்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, இவங்க சொல்லுவாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் எனக்காக பண்ணியிருக்காங்களா. அவங்களுக்கு இந்த நேரத்தில் லட்சுமி அம்மாவுக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு தவறு பண்ணியிருக்கிறேன், அந்த தவறையும் அம்மா வந்து எவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்காங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதில் ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி இதே போல் கஷ்டத்தை அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யுமா, அம்மா உனக்கு நல்ல வழி காட்டுவா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, வராகி அம்மனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தொடர்ந்து வராகி அம்மன் வழிபாடு தான் செஞ்சுக்கிட்டு வந்தேன். எல்லாரும் வந்து வராகி அம்மனை வழிபாடு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்லேயும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்ததுன்றதுனால நான் வராகி அம்மன் வழிபாடை நான் நிறுத்திட்டேங்க. இப்போ உங்கள் மூலியமா வந்து ஏதோ வராகி சொல்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ அம்மா பேசிக்கிட்டு இருக்கும் போது ஆஷாட நவராத்திரி நடந்துக்கிட்டு இருக்கு சரிங்களா. இப்போ அம்மா வந்து என்னை தீபமேற்றி வழிபாடு செய்யின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஏன்? ஏற்கனவே இவங்களுடைய பக்தியை அம்மா உணர்ந்திருக்கிறா. என்ன நீ நல்லா தானம்மா வணங்கிட்டு வந்த, என்ன நீ நல்லா தானே கும்பிட்டுட்டு வந்த, யாரோ என்னவோ சொன்னாங்கன்றதுக்காக என்னை விலைக்கு வச்சுட்டியே, உன்னுடைய பக்தியும் அன்பையும் நான் பெற வேண்டாமா, என்னுடைய அருளாசி உனக்கு தர வேணாமா, நீ திரும்பவும் எனக்கு விளக்கு ஏற்று அப்படின்னு சொல்றதுக்காக தான் யாரோ எங்க அவங்க எங்க இருக்காங்க தெரியுமா, அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு மதுரைக்கு ஃபோன் கனெக்ட் பண்ண மாதிரி அவங்க சொல்றாங்க, நீ வராகி அம்மனை வழிபாடு செய்யி அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லதும் இவங்க அந்த ஆஷாட நவராத்திரியில வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இது. இவ்வளோ அற்புதமான ஒரு நிகழ்வை அம்மா நடத்தியிருக்கான்னா எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வராகி அம்மனை எல்லாருமே தவறாதாங்க நினைச்சிருக்காங்க. அம்மாவை வழிபாடு செய்தால் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, சண்டை வரும், அது இதுன்னு. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லா தெய்வமே நமக்கு ஒன்று தான். அம்மாவை மனசார நம்ம ஒரு நாள் ஒரு தீபம் ஏற்றுனா கூட அவ நன்றி கடன் நமக்கு எப்பவுமே பட்டவளா நமக்காக எப்பவும் அருளாசி புரிய காத்துக்கிட்டே இருப்பா.
அது மட்டும் இல்லைங்க, கூடுதலாக இன்னும் ஒரு அதிசயமும் நடந்திருக்கு. என்னன்னா, லக்ஷ்மி அம்மான்னு சொன்ன இல்லையா, அவங்களுடைய கணவர் வந்து ஒரு ஜோதிடம் பார்ப்பவர். அவங்க வந்து வராகி அம்மன் கிட்ட என்ன வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் வயசானவங்க, வெளியே போய் வேலை அது இதுன்னு அதிகமாக பார்க்க முடியாதுன்றதுனால அவங்க வீடு தேடி ஆன்லைன் மூலயமா ஏதாவது ஜாதகங்கள் வந்தால் இவங்க வீட்டில இருந்தே பார்த்து சொல்லுவாங்க போல இருக்கு. அப்போ வராகி அம்மன் கிட்ட இவங்க சொல்றாங்க, அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகங்கள் ஒரு சிலது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதன் மூலியமா ஏதாவது ஒரு வருமானம் வரும் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுமா அப்படின்னு தான் அம்மா கிட்ட இவங்க வேண்டுதலும் வச்சிருக்கிறாங்க. என்னன்னா 2-3 பேர் ஃபோன் பண்ணாங்க இல்லையா, அவங்க ஒரு சிலர் வந்து கஷ்டங்களெல்லாம் சொல்லும்போது ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறமான்னு அவங்க சொல்ல, இவங்க எங்கள் வீட்டில் என் கணவர் வந்து ஜாதகம் பார்ப்பாருமா, நீங்கள் வேணும்னா பார்த்துக்கோங்கன்னு இவங்க சொல்ல, இப்படி கனெக்ட் ஆயிருக்கு. அதன் மூலியமா ஏதோ ஒரு சின்ன தொகை அவங்களுக்கு வருமானமும் வர வச்சிருக்கிறா இந்த வராகின்னும் போது எவ்வளோ ஒரு சித்து விளையாட்டுக்காரி இந்த வராகி அப்படின்னு பாருங்களேன். உங்களுடைய வருமானத்திற்கும் ஒரு வழி செய்திருக்கிறாள், உங்களுடைய பக்தைக்கும் ஒரு வழி காட்டும் வகையில என்ன நினைச்சு நீ ஒரு தீபம் ஏற்ற மாட்டியா அப்படின்னு இங்க லட்சுமி அம்மா மூலயமா அந்த பெங்களூர்ல இருக்கிற சிஸ்டருக்கும் சொல்ல வச்சிருக்காங்கன்னும் போது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வா நான் இதை பார்க்குறேங்க. ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுடைய நம்பர், அதாவது ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்து அவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் வந்து ஆன்லைன் மூலயமாவே பார்த்துக்கலாம். ரொம்ப குறைந்த கட்டணம் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ நிகழ்வும் நடந்தது யார் மூலயமா? என் பாபாவின் மருந்தின் மூலமா நடந்ததுனால தான் என் சாயப்பாவும் வராகியும் சேர்ந்து நடத்திய திருவிளையாடல் அப்படின்னு சொன்னேன். கண்டறியாம தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு நினைச்சா, ஆனா அவங்க என்ன வச்சு எவ்வளோ அழகா ஒரு பக்தியை கண்டுபிடிச்சி விளக்கேற்றுற அளவுக்கு வராகி அம்மனும் பாபாவும் சேர்ந்து செய்திருக்காங்கன்னும் போது நான் ரொம்ப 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 மெய் சிலிர்த்து போயிட்டேன். உங்களுக்கு பாபாவின் மருந்து வேணும் அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி லக்ஷ்மி சிஸ்டர்கிட்ட நீங்கள் பேசி மருந்தை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க.